بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصبر، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
யா ரசூலல்லாஹ் ஸலாம், யா ஹபீபனா ஸலாம், யா ரசூலனா ஸலாம், யா ஹபீபனா ஸலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் வழிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். யா ரசூலல்லாஹ் ஸலாம், யா ஹபீபனா ஸலாம். உலகத்தில் சுகமாய் வாழ்ந்தாலும் தாயும் தந்தையும் காத்தாலும், உலகத்தில் சுகமாய் வாழ்ந்தாலும் தாயும் தந்தையும் காத்தாலும், நண்பர்கள் என்னை அழைத்தாலும் நபியை மறவேனா. யா ரசூலல்லாஹ் ஸலாம், யா ஹபீபனா ஸலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் வழிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். யா ரசூலல்லாஹ் ஸலாம், யா ஹபீபனா ஸலாம். பறவை இனமாய் நானானால் ரோஜா பூக்களை எடுத்து சென்று, பறவை இனமாய் நானானால் ரோஜா பூக்களை எடுத்து சென்று, நபிகள் வருகின்ற பாதையெல்லாம் பணிவாய் தூவிடுவேன். யா ரசூலல்லாஹ் ஸலாம், யா ஹபீபனா ஸலாம்.
செடியினில் ரோஜா மலர்ந்ததினால் செடியே அழகாய் மாறியது. செடியினில் ரோஜா மலர்ந்ததினால் செடியே அழகாய் மாறியது. உள்ளத்தில் நபிகள் இருப்பதினால் உள்ளமே ஒளியாய் மாறியது. யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். இறைவன் எனக்கு ஒரு வரம் கொடுத்தார், நபியே தாங்கள் வருகை தந்தார். இறைவன் எனக்கு ஒரு வரம் கொடுத்தார், இறை நபியே தாங்கள் வருகை தந்தார். தங்கள் பாதத்தின் காலணியாகிடுவேன், உன் தங்களின் அருள் பெறுவேன். நபியே தாங்கள் வருகை தந்தார், தங்கள் பாதத்தின் காலணியாகிடுவேன், தங்களின் அருள் பெறுவேன். யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். மதீனா நகருக்கு நான் வருவேன், மதீனத்து மண்ணிலே புகழ்ந்திடவே. மதீனா நகருக்கு நான் வருவேன், மதீனத்து மண்ணிலே புகழ்ந்திடவே. தங்கத்தின் ரோஜா ஷரீஃபிலே இரு கரமேந்தி ஏந்திடுவேன். யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம். வானம் என்ன பூமி என்ன எல்லாம் அவர் வழிதான். ஏழு கடல் எட்டு திசை எல்லாம் அவர் வழிதான். யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம், யா ரசூலனா சலாம், யா ஹபீபனா சலாம்.
வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த ஹஜரத் அவர்களுக்கு நன்றி கொடுத்த. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் பெருமதிப்பிற்குரிய பாசத்துக்குரிய ஆக இந்த மஸ்ஜிதின் தலைமை இமாம் டாக்டர் VS Anwar Badusha அவர்களே, உலவி ஹஸ்ரத் அவர்களே, இந்த விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் எங்கள் குடும்பத்தின் மூத்த உறுப்பினர், இந்த வக்ஃபை ஏற்படுத்திய ஜமால் மொஹிதீன் சாவோட கடைசி பேரன் அவர், மற்றும் ப்ரொஃபசர் ஹாஜி ஜமால் முகமது சாப் அவர் தம்பி மகனாகிய பேராசிரியர் எல்ஜே ஜமால் மீரான் சாஹிப் அவர்களே, என் அருமை தம்பி இந்த மஸ்ஜிதின் துணை முத்தவல்லி ஹாஜி ஜமால் மஹமூத் முஸ்தபா சாஹிப் அவர்களே, இங்கு துவக்கவுரை இன்னும் நிகழ்த்த இருக்கும் எங்கள் மஸ்ஜிதின் துணை இமாம் அவர்களே, எங்கள் பாசத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய ஜனாப் தமீம் அன்சாரி ஜமாலி ஹஸ்ரத் அவர்களே, இந்த மஸ்ஜிதுக்கு என்றும் துணை நின்று மருத்துவ ரீதியாக வழிகாட்டுதலை வழங்கி வரும் எங்கள் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய டாக்டர் ஜியாவுல்லா கான் சாஹிப் அவர்களே, மற்றும் சிற்றுரை வழங்க இருக்கும் இளைய ஆலிம்கள் ஃபாசிலுல் உலமா எம் முகமது இப்ராஹிம் கலீமி அவர்களே, அல் அப்சலுல் உலமா ஜே முஜீப் கான் கலீமி அவர்களே, மௌல்வி ஜனாப் முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி அல் மஹதி அவர்களே, மேலும் இந்த விழாவில் சிறப்புரை ஆற்ற இருக்கும் மௌல்வி ஹாஃபிஸ் டாக்டர் எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி PhD அவர்களே, மௌல்வி ஹாஃபிஸ் SS Ahmad Baqavi ஹஸ்ரத் அவர்களே, மௌல்வி ஹாஃபிஸ் டாக்டர் எம் சதீதுத்தீன் ஃபாசில் பாகவி ஹஸ்ரத் அவர்களே, மேலும் நன்றியுரை ஆற்ற இருக்கும் எங்கள் பாசத்திற்குள்ள தம்பி டாக்டர் முகமது தமீமுல் அன்சாரி சாஹிப் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினர்களே, எங்கள் அழைப்பிற்கு ஏற்று மற்ற மஸ்ஜிதுகளிலிருந்து இமாம்கள், முஅத்தின்கள், முசல்லிகள் மற்றும் இந்த மஸ்ஜிதின் முசல்லிகள், சகோதர சகோதரிகள், அன்பான பிள்ளைகள் அனைவரையும் எங்கள் மஸ்ஜிதின் சார்பிலும் இந்த மஸ்ஜிதின் நிர்வாகத்தின் சார்பிலும் வருக வருக என்று மிக தாழ்மையுடன் வரவேற்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விழாவை சிறப்பிக்குமாறு துவா செய்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والشكر لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين. وقال الحبيب رسول الله صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டும். நமது உயிரிலும் மேலான அஹ்மது முஸ்தபா முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரின் தோழர்கள் மீதும், நாதாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் இருக்கட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இப்பதான் பிறப்பார்த்து ரம்லான் தொடங்கியதை போன்று தெரிந்தது. இன்றைக்கு முதல் பத்து முடிஞ்சிருச்சு. இரண்டாவது பத்தினுடைய கடைசி விழுக்காட்டுல இருக்கும். நாளைக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் துவாவோட மாத்திருவாங்க. தொழுகையில அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார். தொடர்ந்து முதல் பத்துல என்ன துவா வரும்? அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரஹ்மத்திற்காக துவா செஞ்சோம். இரண்டாவது பத்தில குறிப்பாக மக்ஃபிரத்துக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ கதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இந்த இரண்டாவது பத்தை தான் ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ஃபிரத்துக்கே பயன்படுத்தணும்? பொதுவாக மனிதர்கள் இயல்பாகவே பாவம் செய்யக்கூடியவர்கள், எப்படியாவது செஞ்சிருவாங்க. இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் வச்சு இந்த பாவத்தை பார்த்தா பல பேர் இருக்கு பாவத்திற்கு. ஹத்தியத் என்றும் சொல்லப்படுகிறது, சய்யியத் என்றும் சொல்லப்படுகிறது, ரம்புன் என்றும் சொல்லப்படுகிறது, இஸ்முன் என்றும் சொல்லப்படுகிறது, அல் மஹாசி என்றும் சொல்லப்படுகிறது, அல் கபாயிர் அஸ் சகாயிர் சொல்லப்படுது. ஆனா ஒவ்வொரு வார்த்தைக்கும் வித்தியாசம் உண்டு. ஹத்தியத்துனா என்ன? தவறுன்னு சொல்றோம். மார்க்கம் அனுமதிக்காத ஒன்றை செய்தால் அது ஹதீஸ் என்று சொல்லப்படும். இன்னைக்கு உதாரணத்திற்கு நம்முடைய பசங்க ஏதோ நல்ல விஷயத்தை பார்ப்பதற்காக இன்டர்நெட்ல போறாங்க, ஏதோ ஒரு தவறான விஷயத்தை பார்த்துட்டாங்க, அந்த சத்தியத்தை, அது தவறு, பாவம் தான். அப்ப சையத்துன்னு சொல்றாங்கல்ல, அது பாவம் என்ன? சையத் என்று சொன்னால் மார்க்கம் தடை செய்தது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாது, அதை செய்வதற்கு பேர் செய்யாது. இப்ப தப்புன்னு சொல்றாங்கல்ல, அது என்ன பாவம்? வேண்டுமென்றே செய்வது.
வேண்டும்னே செய்யறது, அந்த செய்யக்கூடாதுதான், செஞ்சா பாவம்னு தெரியும், வேண்டும் என்றே செய்வது தம்புன்னு என்று சொல்லுவாங்க. நான் போது ஆரம்பத்துல கூட அந்த ஹதீஸ் சொன்னேன், தாவின் மினல் தம்பி கமல்லா தம்பலகோ, அந்த தம்பு தான் வேண்டும் என்றே பாவம் செய்வது. அதற்கு அடுத்தபடியாக பாவம் என்று சொன்னால் அலீம் என்று சொல்லுவாங்க. இந்த பாவம் தான், இந்த பாவத்தை ஒரு மனிதன் செய்தார் என்று சொன்னால் எல்லா நன்மைகளும் அழிந்து போகும், எல்லா நன்மைகளும் அழிந்து போகும். அப்படி என்ன பாவம்? மது அருந்துவது. மது ஒருத்தன் அருந்திட்டான்னா எல்லா பாவத்தையும் ஈஸியா செஞ்சிருவாங்க. அடுத்ததாக சொல்லுவார்கள் மனசி. மனசினா என்ன? பருளை விடுவது. எதெல்லாம் மார்க்கத்தில் ஹலாலாக்கப்பட்டதோ அத்தனை ஹலாலையும் விடுவது, இது மனசி என்று சொல்லப்படும். அல் கபாயிர் பெரிய பாவங்கள், மனைவி பயனை கேள்விப்பட்டிருப்போம். அல் இஷ்ராக்கு பில்லா, ஹுகூக்குல் வாலிதை, அல்லாஹ்விற்கு இணை வைப்பது, பெற்றோர்களை நோய்வாய்ப்படுத்துவது, இதெல்லாம் பெரும் பாவம். சகாயிர் என்று சொல்கிறார்களே, பாவம் செய்ய வேண்டும் என்று ஆர்வம் கொள்வதே பெரிய பாவம். அந்த பெரிய பாவம் சொல்லாம இவன் இன்னும் செய்யல, இன்னும் அந்த பாவத்தை செய்யல, அதை நினைத்ததே தவறு, அதுதான் சகாயம். அன்பார்ந்தவர்களே, மார்க்கத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு இலகுவாக சில ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம், ஒரு பாதையில் போயிட்டு இருக்கிறோம், சில நேரத்துக்கு போட்டிருப்பாங்க, டேஞ்சர் ஜோன் போட்டிருப்பாங்க, அந்த அநியாயமான பகுதி, அங்கே போகாதீங்க. இது மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, நமக்கு ஒரு அழகான பாடத்தை கற்றுத் தருகிறார்கள். இதையெல்லாம் தவறான வழிபா, இங்கே போகவே போகாத. அப்படி இதையெல்லாம் மீறி ஒரு அடியான் பாவம் செய்துவிட்டால் அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நீங்கள் சோர்வடைய வேண்டாம். நான் பெரிய பாவி, ஒரு 60 வயசு ஒரு டாக்டர்கிட்ட கேட்டா அவர் சொல்லுவாரு, ஹஸ்ரத் எத்தனையோ பாவங்கள் செஞ்சுட்டேன், ஏப்பா தொழுக வர மாட்டேங்கிறீங்க, என்ன விஷயம்? இல்ல இல்ல, நாங்க பெரிய பாவி, நான் நரகத்துக்கு தான் போவேன், நான் சொர்க்கத்துக்கே போகணும்னு நினைச்சாலும் சொர்க்கத்துடைய வாசல் தானா அடைச்சிடும். அவருடைய வருத்தம், அவருடைய மனக்கவலை. ஆனா அல்லாஹ் சொல்றான், நீ எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, நான் மன்னிச்சிருவேன், வா திருப்பி. அன்பார்ந்தவர்களே, வரலாற்றுல ஒரு சம்பவத்தை பார்க்க முடியும். எல்லாம் உங்களுக்கு கவனிச்சீங்கன்னா புரியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பார்ல ஒரு இளைஞர் வருகிறார், அழுதுகிட்டே வர்றாரு, உள்ள வரல, பள்ளியாசல் வெளியே நிக்கிற மாதிரி வெளியே இருந்து அழுதுகிட்டே இருக்கிறாரு. அங்க ஒரு மாட்சிமன் மாதிரி முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கிறாங்க. இந்த இளைஞர் அழுது கொண்டே இருக்கிறார், அழுகிறார், அழுகிறார், திரும்பி திரும்பி அழுகிறாரு, வந்த விஷயத்தை சொல்ல மாட்டேங்கிறாரு, எதுக்கு அழுகிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு, அழுதுகிட்டே இருக்கிறார். ஒரு கட்டத்துல அவர் அழுகையை கேட்டு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது தொடங்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்க்கிறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் அழுகிறீங்க, என்ன விஷயம்? யா ரசூலல்லாஹ், ஒரு இளைஞன் அழுவதை போன்று எனக்கு தெரிகிறது. அவனுடைய அழுகை குரலை என்னை வந்து அப்படியே மனசு உறுத்துது. நான் அழுக ஆரம்பிச்சுட்டேன். யாரும் அவரை கூப்பிடல உள்ள. அந்த இளைஞன் அழுது கொண்டே வருகிறார். யாருடைய எதிர்பார்க்கல? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், நான் பெரிய பாவம் செஞ்சுட்டேன் அப்படிலாம் சொல்லல. என்ன சொல்றாரு தெரியுமா? யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்தினுடைய வாசனை கூட எங்களுக்கு நான் சுவாசிக்க முடியாது, பெரிய பாவியா, என்னை என்ன அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய வார்த்தையில் கேட்கிறாங்க. என்ன பாவம் செஞ்ச? சொல்லவே மாட்டேங்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாரு. சரி பதில் சொல்லி கேட்போம் சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, கொலை செஞ்சுட்டியா? இல்லையா ரசூலுல்லாஹ். கேட்பாங்கல்ல, கொலை செஞ்சுட்டியா? இல்லையா ரசூலுல்லாஹ். யாராச்சும் ஏமாத்திட்டியா? இல்லையா ரசூலுல்லாஹ். ரொம்ப பெரிய பாவம் சொல்றீங்க, அல்லாஹ் ஷிர்கு செய்தியா? பாவம் இல்லாத அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும், அவ்வளவு பெரிய பாவம் நான் செய்யல. என்னப்பா பாவம் செஞ்ச? ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள், உன்னுடைய பாவம் வானம் அளவிற்கு இருந்தாலும் சரி, அல்லது வானத்தை விட அதிக அளவு இருந்தாலும் சரி, அல்லாஹ் மன்னிச்சிடுவான், என்ன பாவம் செஞ்சு சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே அந்த இளைஞன் பேச தொடங்குகிறார். யா ரசூலல்லாஹ், ஒரு 7 ஆண்டு காலம் ஒரு திருட்டு தொழிலை நான் செஞ்சுட்டு இருந்தேன். ரொம்ப மோசமான தொழில். கபரில் அடக்கம் பண்ணாங்க, கபரில் அடக்கம் பண்றாங்கல்ல, அவருடைய கபன் துணியை திருடுவதுதான் எனக்கு வேலை. 7 ஆண்டுகளாக திருட்டே இருந்தது. ஒரு நாள் நான் திருட போனது அன்சாரி குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுடைய கபன் துணியை திருடினேன். அப்பொழுது அவளுடைய அழகு என்னை மயங்கியது. நான் தவறாக நடந்து கொண்டேன். ரொம்ப விரிவாக பேசணும் அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் புரியும். தவறா நடந்து கொண்டேன். ஒரு கட்டத்தில் அந்த தவறை செய்து முடித்தவுடன் பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது, இளைஞனே, உன்னுடைய வாலிபம் நாசமாக, என்னை இவ்வளவு பெரிய மைதானத்துல கபுராளுடைய இடத்துல என்னை அசிங்கப்படுத்திட்டேயே, நிர்வாணப்படுத்திட்டேயே, உன்னுடைய இளமை நாசமாகட்டும் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நொடிதான் தாமதம் எஞ்சி போடா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களே இந்த வார்த்தை சொன்னால் கவனிக்கணும். ரொம்ப லெய்யினான, அதாவது லெய்யினான குணம் கொண்டவர்கள், இலகுவான குணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இளைஞரை பார்த்து சொல்றாங்க, எஞ்சி போவாங்க, ஆகவே ஒழுங்கா எந்திரிச்சு போயிரு. நம்மள ஒரு கோதரை சொல்லுவாங்க, மரியாதை எந்திரிச்சு போயிரு, அவ்வளவு அவனுக்கு மரியாதை.
அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அந்த இளைஞர் அழுது கொண்டே போறாரு, அழுது கொண்டே போறார். மதீனாவில் உள்ள ஒரு மலைக்கு செல்கிறார். அந்த மலைக்கு போயிட்டு அழுகிறார், அழுகிறார், அழுகிறாரு. கிட்டத்தட்ட வரலாற்று வருகிறது, 40 நாட்கள் அழுது கொண்டே இருக்கிறார். இவ்வளவு பெரிய பாவம் செஞ்சுட்டாங்க, அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே போடா பாவி அப்படின்னு சொல்லிட்டாங்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லிட்டாங்கன்னா என்னுடைய ஆயுசு முடிஞ்சிருச்சு, என்னுடைய இம்மை வாழ்வே பாழாயிடுச்சு, மறுமை வாழ்வே பாழாயிடுச்சு, இவ்வளவு பெரிய பாவி ஆயிட்டேன்னு சொல்லி அழுது கொண்டே இருக்கிறார். 40 நாள் கழிச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குது. வல்லதீன இதா ஃபஅலூ ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமூ அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ அன்ஃபுஸஹும் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ். என்ன அர்த்தம்? வல்லதீன இதா ஃபஅலூ ஃபாஹிஷத்தன், ஒருவர் மானக்கேடான செயலை செஞ்சுட்டு அவ் ஸலமூ அன்ஃபுஸஹும், தனக்கு தானே அநீதம் இழைத்துக் கொண்டார். அவர் கடைசியில தக்கருல்லாஹ அன்ஃபுஸஹும், அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், பாவ மன்னிப்பு கோரினார், தௌபா செய்கிறாரு. அல்லாஹ் சொல்றான், வமல்லம் யஸ்தக்ஃபிர், அல்லாஹ்வுக்கு நேர் யாரு பாவத்தை மன்னிக்க முடியும்? இல்ல அல்லாஹ். பாவத்தை மன்னிச்சது மட்டும் இல்லாம உலகம் இஸ்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர் எண்ணுகிறார், இது மூன்று பாவத்தை நான் செய்யவே மாட்டேன், உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது, இதுதான் சிறந்த அமல் அப்படின்னு அல்லாஹ் வகை இறக்குறான். இந்த வகை இறங்குன உடனேயே முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவரை கூப்பிடுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க அந்த இளைஞரை பார்த்து சொல்லுங்க, அல்லாஹ் வகை இறங்கிட்டான், அல்லாஹ் அவனை மன்னிச்சுட்டான். அவர் போறாங்க வேகமாக. யார் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இளைஞர்கிட்ட போய் சொல்றாங்க, நீ பாவம் செஞ்சதப்பா, அல்லாஹ் மன்னிச்சுட்டான். இல்ல இல்ல, அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், ஆயத்தை இறங்கிட்டான். வரலாற்று சொல்லப்படுகிறது, அவர்கள் அழுத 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 அழுது அந்த இளைஞர்களுடைய கண் புருவம் எல்லாம் மறைஞ்சிருச்சு. அவ்வளவு அழுகை. அன்பார்ந்தவர்களே, எதுக்கு சொல்ல வரனா, இவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சு அந்த யார் நம்ம மன்னிக்க முடியும்? அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா கூட அப்படிதான், ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா, யா அல்லாஹ் எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து கொண்டோம், வஇல்லம் தக்ஃபிர் லனா, நீ மன்னிக்கலனா, வதரஹம்னா, இரக்கம் காட்டலைன்னா, உங்களை யாரு மன்னிப்பா, யாரு இரக்கம் காட்டுவா? அப்படி இரக்கம் காட்டல மன்னிக்கல அப்படின்னு சொன்னா நான் கூட ஆசிரியர் நாங்க சுத்தமே அர்த்தம் இல்லையோ, மன்னிச்சிரியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காகவே வேண்டிய ரமலான் மூன்று பகுதியா பிரிச்சாங்க. நீங்க முதல் பத்துல ரஹமத்தை கேளுங்க, இரண்டாவது பத்துல மக்ஃபிரத்தை கேளுங்க, மூன்றாவது பத்துல நரகத்தினுடைய விடுதலை கேளுங்க. இந்த மூன்றுமே நமக்கு ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியமான காலகட்டம். வாழ்ந்தவர்களே, பாவத்தின் பக்கம் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் நம்ம மனசு சுத்தப்படணும். இவ்வளவு விஷயம் எதுக்கு சொல்லப்படுது? ஒரு பாவத்தை திருப்பி செய்யாமல் இருக்கணும். இன்னைக்கு என்ன இதாக இருந்தாலும் பாவத்தை செய்து விடுகிறோம். கடைசி என்னன்னு கேட்டா அதை பற்றி வருத்தப்படுவது கூட கிடையாது. பெரியவர்கள் சொல்லுவார்கள், ஒரு தடவை ஒரு தௌபாவுடைய பாடத்தை நடத்துகின்ற போது உஸ்தாத் அவர்கள் சொன்னார்கள், இந்த கட்டத்திற்கு மனிதன் வந்துவிடக்கூடாது. இந்த கட்டத்திற்கு ஒரு பாவி பாவம் செய்கிறான், ஒரு பாவமான காரியம், அந்த பாவமே எனக்கு இருக்குது, நீ என்ன செய்ய லாய்க்கு இல்லை, நீ என்ன செய்யறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. அப்படி ஒரு நிலைமை வந்துடவே கூடாது. அதுக்குள்ள நம்ம தௌபா செஞ்சு மீண்டோம். புரியுதா? ஒரு மத அருந்தக்கூடியவன் தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு கட்டத்தில் அவனே நினைத்தாலும் அவன் செய்ய முடியாது. அந்த அதிகாரத்தை நம்ம வந்துவிடக்கூடாது. அன்பானவர்களே, மௌத் வரைக்கும் நமக்கு சான்ஸ். அந்த நேரத்துல நம்ம தௌபா கேட்டோம்னா அவன் எடுத்துக்க மாட்டான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயுள் அதிகப்படுத்துவான், இந்த குற்றங்களை மன்னிப்பானாக. அது போன்று ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பாவம் பேசுறோம், இன்னைக்கு நமக்கு நாம பேசாம இருக்கிறோம், அது பெரிய பாவம் தான். ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரத்தை பேசாம இருந்துக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? 3 நாளைக்கு மேல ஒரு சகோதரர் மற்றொரு சகோதரர்கள் பேசாம இருந்தா அப்படியே வஃபாத்தாகிட்டா ரெண்டு பேரும் எங்கதான் போகணும்? நரகத்துக்கு தான் போகணும். அவருக்கு இல்லாம இருந்தாலே நீங்க நம்ம நோன்பு வச்சு பலன் வேண்டும் என்று சொன்னால் அந்த உணவை முடிக்காமல் வாழ வேண்டும். அது ரமலானுடைய காலத்துல சேர்ந்துட்டோம்னு சொன்னா நன்மை பல மடங்கு. சில பேர் 70ன்னு சொல்றாங்க, 200ன்னு சொல்றாங்க, சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. நன்மை என்பது அல்லாஹ்வுடைய குணம், அவன் எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். அவனுக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கின்ற பொழுது நமக்கே அந்த மதிப்பு வர மாட்டேங்குது. உதாரணத்துக்கு நபியோட கூட ஒரு வசனம் போடப்பட்டது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அல்லதே எங்கே போன நல்லவர்களுடைய அடையாளம் என்பது இன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராஇ வ தர்ராஇ, மறைவாகவும் தர்மம் செய்வார்கள், வெளிப்படையாகவும் தர்மம் செய்வார்கள். ஒரு காலமே கையில கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள். அது மட்டுமல்ல, வல ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னிப்பார்கள். இன்னைக்கு நம்ம நம்ம சகோதரன் மன்னிக்கிறோம்னா யாரு மன்னிப்பாங்க? நம்ம சகோதரனை மன்னிக்கிறோம் இல்ல, நம்ம தங்கச்சியை மன்னிக்கிறோம் இல்ல, தன்னுடைய அக்காவை மன்னிக்கிறோம் இல்ல. நான் மன்னிக்க மாட்டேன், நான் பேச மாட்டேன்னா நம்ம தொழுது என்ன நன்மை கிடைக்கும்? அன்பார்ந்தவர்களே, நம்ம தௌபா செய்து அந்த தௌபா ஒப்புக்கொள்ளப்படுமா? அன்பார்ந்தவர்களே, ஒரு கவனத்திற்காக சொன்னேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எல்லாருடைய பாவத்தை மன்னித்து நாம் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.